ஏன் இந்த அநியாயத்தை செய்கிறீர்கள் அந்த பிரதேசியாளர் திட்டமிட்டு அந்த கிராமத்தை விட்டு அந்த மக்களை வெளியேற்றுவதற்காக இது முஸ்லீம்களுடைய கிராமம் இல்லை முஸ்லீம்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இங்கு வாழவும் இல்லை இது இந்த கிராமத்து காரமுனை கிராமத்துக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இருநூறு வருடம் பழமை வாய்ந்த ஒரு ஜனாதா இருக்கிறது ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது கடலோர மாவட்டத்திலே வாகரை பிரதேசபைக்கு உட்பட்ட காரமுனை எங்கென்ற ஒரு முஸ்லீம் கிராமம் இருக்கிறது அந்த பகுதியிலே வாழுகிற முஸ்லீம் மக்களுடைய காணிகள் அவர்களுடைய உறுதி பத்திரங்கள் அல்ல அவர்களுடைய வீதிகள் ஒரு வீட்டுக்கு மின்சாரத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் நூற்று கணக்கான அந்த மக்கள் மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய எந்த அடிப்படை தேவைகளையுமே பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது ஆக அந்த பிரதேச காரமுனையிலே வாழுகிற முஸ்லீம் மக்கள் தொடர்பிலே ஏன் இந்த அநியாயத்தை செய்கிறீர்கள் அந்த பிரதேசலாளர் திட்டமிட்டு அந்த கிராமத்தை விட்டு அந்த மக்களை வெளியேற்றுவதற்காக மின்சா அடிப்படையான மின் மின்சாரத்தை கூட வழங்கவில்லை என்று நான் சொன்னேன் அதற்கு இங்கு கௌரவ சாணக்கியன் பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற போது இது முஸ்லீம்களுடைய கிராமம் இல்லை முஸ்லீம்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இங்கு வாழவும் இல்லை இது முழுக்க முழுக்க தமிழ் மக்களுடைய ஒரு பூர்வீக கிராமம் தமிழ் மக்கள் வாழ்ந்தோர் வாழ்கின்ற ஒரு கிராமம் என்று இங்கு அவர் சொன்னார் உண்மையிலே அவரை பிழையான முறையிலே கௌ என்னுடைய நண்பர் கௌரவ அவர்களை பிழையான முறையிலே பிழையான தகவல்களை கொடுத்து வழிநடத்தி இருக்கிறார்கள் இது இந்த கிராமத்து காரமுனை கிராமத்துக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அவர்கள் குடும்பம் வாழ்ந்ததற்கு கூட இந்த ஆதாரமும் கிடையாது ஆகவே கௌரவ அவர்களே அந்த கிராமத்திலே இருநூறு வருடம் பழமை வாய்ந்த ஒரு இருக்கிறது ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட பள்ளிவாசல் இருக்கிறது எழுபத்தி ஆறு முன்பு முன்பு அங்கு உள்ள ஆர்டிஎஸ் உட்பட சங்கம் அவர்கள் எண்பத்தி மூணாம் ஆண்டிலே இருந்து வாழ்ந்ததற்கான பேர் அவர்களிடத்தில் இப்படி அவர்கள் வாழ்ந்ததற்கான முழு ஆதி ஆதாரம் இருக்கிறது அவர்கள் நூத்தி ஒன்பது குடும்பம் அங்கிருந்து யுத்தத்தால் வெளியேறினார்கள் எண்பத்தி மூணாம் ஆண்டு செயலாளருடைய கடிதம் இருக்கின்ற போது இந்த கிராமம் தொடர்பாக அவர் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த இதை இந்த விடயங்களை சபையினூடாக நான் இதே நான் பேசியது உண்மை காரமுனை அந்த முஸ்லீம்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி